மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். எனக்கு இப்போதான் அவனுக்கு இப்போதான் நாலு மாதம் வந்தான் கட்சியில், நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? அது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆளுகள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு எல்லாம் போய் ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அருமையாக வச்சுக்கிட்டு.
அவ்வளோ நன்றி. யார் சொல்கிறது?